அடுத்து நான் சொல்லக்கூடிய தகவல் ரொம்ப அதிர்ச்சி ஆகலாம், இல்லை மகிழ்ச்சி ஆகலாம். எப்படின்னா, தாடி தயவு செய்து எந்த காரணத்தை கொண்டும் ஆண்கள் வைக்காதீங்க. ஆண்கள் தாடி வைத்தீர்கள் என்றால் பணம் சேராது, கடன் பிரச்சனை குறையாது, குடும்பத்துல தேவையில்லாத சண்டைகள் வரும், வார்த்தைகள் விட்டாலே பிரச்சனை வரும், வீட்டுக்கு போற நாட்டம் இருக்காது, வெளியிலே இருக்கணுன்ற எண்ணம் தோன்றி கொண்டே இருக்கும். இந்த தாடி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றாங்க. பாருங்க, அரசாங்கத்துல வேலையில சேரும் போதே பார்த்தீங்கன்னா எல்லாம் சேவ் பண்ணி டெய்லி சேவ் பண்றவங்களா இருக்கிறாங்க. இப்படி டெய்லி சேவ் பண்றவங்க முகம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். தாடி வைத்தீர்கள் என்றால் சோகம் வீட்டில் சொக்கா போட்டுக்கிட்டு அக்கா கிட்ட தேவையில்லாத சண்டையை உருவாக்கும். அதனால நீ ஏன்டா தாடி வச்சிருக்கீங்கன்னு என்னை கேட்பீங்க. ஒரு விளம்பரப்பட ப்ரோக்ராமுக்காக வச்சிருக்கேன். கூடுமான வரையும் நானும் தாடி வைக்க மாட்டேன். மீசை வச்சுங்க, தாடி தயவு செய்து வச்சிடாதீங்க. அப்படி தாடியை வைத்தீர்கள் என்றால் அந்த வீட்டில் தரித்திரம் மட்டுமே இருக்கும். அதே போல பெண்களுக்கும் சில விஷயம் சொல்லிடுறேன். முடியை வச்சு பெண்கள் எந்த காரணத்தை கொண்டும் வீட்டில் பூஜை அறையில், ஹாலில், இந்த மாதிரி இடங்கள்ல, கிச்சனில் போய் தலை வாராதீங்க. நீங்கள் தலை வாரணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று மொட்டை மாடி போயிடுங்க, இல்லாட்டி வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு தலையை வாருங்க. ஒரு முடி வீட்டில் இருந்தால் கூட அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்காது அப்படின்றாங்க. முடிக்கும் வாழ்க்கைக்கும் அவ்வளோ சம்பந்தம் உண்டு. இது சொன்னதுக்கப்புறம் தாடிலாம் எடுத்து பாருங்க, உலக பணக்காரர்கள் முக்கால்வாசி பேர் தாடி இல்லாமல் தான் இருப்பாங்க.